வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இன்ஜினியரிங், கலை, அறிவியல் உள்ளிட்ட பட்டப்படிப்புகளில் சேர இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். சென்டாக் அறிவிப்பு. எடை சிகிச்சையின் பொழுது இளைஞர் பலியான விவகாரம், மருத்துவமனையை மூட உத்தரவு. புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள நிலையில் மக்கள் இந்த அரசால் ஏமாற்றப்பட்டுள்ளனர். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் விமர்சனம். காற்றின் திசை மாறுபாடு காரணமாக புதுச்சேரி காரைக்காலில் இன்று மழைக்கு வாய்ப்பு. நாளை முதல் வெப்பம் குறையக்கூடும் என்றும் ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். எடை சிகிச்சையின் பொழுது இளைஞர் பலியான விவகாரம், மருத்துவமனையை மூட உத்தரவு. எடை குறைப்பு சிகிச்சையின் பொழுது புதுச்சேரியை சேர்ந்த இருபத்தி ஆறு வயது இளைஞர் ஹேமச்சந்திரன் உயிரிழந்த விவகாரத்தில் தாம்பரம் டிபி செயின் மருத்துவமனையை தற்காலிகமாக மூட உத்தரவு. மருத்துவ அதிகாரிகள் ஆய்வு செய்ததில் மருத்துவமனையில் உயிர்காக்கும் சிகிச்சைக்கான கருவிகள் இல்லை என்று உறுதியானதை அடுத்து இந்த நடவடிக்கை. காற்றின் திசை மாறுபாடு காரணமாக புதுச்சேரி காரைக்காலில் இன்று புதன்கிழமை கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் நாளை வியாழக்கிழமை முதல் வெப்பம் படிப்படியாக குறையக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கோடை வெயில் வாட்டி வதைக்கிறது. நாளுக்கு நாள் வெப்பத்தின் தாக்கம் தாங்க முடியாத அளவிற்கு இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக வட உள் மாவட்டங்கள் உள் மாவட்டங்களில் வீசும் வெப்ப அலையால் அந்த மாவட்டங்களில் எல்லாம் வெப்பம் சுட்டெரித்து வருவதனை பார்க்க முடிகிறது. இதன் தொடர்ச்சியாக இன்று புதன்கிழமை முதல் பதினோராம் தேதி வரை தமிழக உள் மாவட்டங்களில் சில இடங்களில் வெப்பநிலை நான்கு டிகிரி முதல் ஆறு டிகிரி வரை அதிகரித்து காணப்படும். நாளை வியாழக்கிழமை முதல் பதினோராம் தேதி வரை தமிழ்நாட்டில் சில இடங்களில் வெப்பநிலை நான்கு டிகிரி வரை படிப்படியாக குறையக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதன்படி இன்று தமிழ்நாட்டில் சில இடங்களிலும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் மிதமாக மழை பெய்யும். நாளை தமிழ்நாட்டில் சில இடங்களிலும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் காற்றுடன் மிதமான மழையும் நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, விருதுநகர், நெல்லை, ஈரோடு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யவும் வாய்ப்பு உள்ளது. இன்ஜினியரிங், கலை, அறிவியல் உள்ளிட்ட பட்டப்படிப்புகளில் சேர இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். இதுகுறித்து சென்டாக் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: புதுவையில் நீட் அல்லாத தொழில்முறை படிப்புகளான பிடெக், பிஆர்க், பிஎஸ்சி விவசாயம், B V S C, B S C nursing, B P T, B S C paramedical படிப்புகள், பிஃபார்ம், பிஏ, எல்எல்பி, புதுவை பிராந்திய கல்லூரிகளில் பாராமெடிக்கல் படிப்புகளில் டிப்ளமோ, கலை அறிவியல் மற்றும் வணிகவியல் படிப்புகள், B A, B S C, BCom, B B A, B C A அரசு மற்றும் அரசு உதவி பெறும் சொசைட்டி கல்லூரிகளில் மட்டும் ஃபைன் ஆர்ட்ஸ் படிப்புகளில் சேர சென்டாக்கிற்கு விண்ணப்பிக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கல்வி ஆண்டிற்கான படிப்புகளில் சேர விண்ணப்பதாரர்கள் தங்களது ஆன்லைன் விண்ணப்பத்தை H T T P W W W CENTAC Puducherry in என்ற இணையதளத்தில் இன்று புதன்கிழமை காலை பதினோரு மணி முதல் சமர்ப்பிக்கலாம். விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி வருகிற இருபத்தி இரண்டு தேதியாகும். இதர மாநில விண்ணப்பதாரர்களும் நீட் அல்லாத தொழில்முறை மற்றும் கலை அறிவியல் மற்றும் வணிகம் ஆகிய இரண்டிற்கும் பிற மாநில ஒதுக்கீட்டின் கீழ் தகுதியான படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம். புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள நிலையில் பல்வேறு பிரச்சனைகளில் வாக்களித்த மக்கள் இந்த அரசால் ஏமாற்றப்பட்டுள்ளனர் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் விமர்சித்துள்ளார். புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சி மூன்று ஆண்டுகள் முடிவடைந்து நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள நிலையில் பல்வேறு பிரச்சனைகளில் வாக்களித்த மக்கள் இந்த அரசால் ஏமாற்றப்பட்டுள்ளனர் என்றார். கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன் மூடப்பட்ட ரேஷன் கடைகள் திறக்கப்படவில்லை. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மானிய விலையில் வழங்கும் பொது விநியோக திட்டம் நான்கு ஆண்டுகள் ஆகியும் துவக்கப்படவில்லை. எட்டு ஆண்டுகளாக நடத்தப்படாமல் உள்ள உள்ளாட்சித் தேர்தல் நடத்தப்படவில்லை என்று அடுக்கடுக்கான அரசு செயல்படுத்தாத திட்டங்களை சுட்டிக்காட்டினார். சுற்றுலா என்ற பெயரில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து வருபவர்கள் கஞ்சா உள்ளிட்ட சர்வதேச போதைப் பொருட்களை கடத்தி வர ஏதுவாக புதுச்சேரி உள்ளது. அதை கட்டுப்படுத்த அரசுக்கு எண்ணம் இருந்தால் வெளி மாநிலத்தில் இருந்து புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் எதற்காக வருகிறார்கள் என்று ஆராய உடனடியாக இ பாஸ் முறையை இங்கும் அமல்படுத்த வேண்டும் என்றார்.
மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மலிவு விலையில் வழங்கக்கூடிய பொது விநியோக திட்டம் இன்று வரை செயல்படுத்தப்படவில்லை. எட்டு ஆண்டுகளுக்கும் மேலாக நடத்தப்படாமல் உள்ள.
புதுச்சேரியில் வெப்பத்தால் பாதிக்கப்படுவோருக்கு சிகிச்சை அளிக்க அரசு மருத்துவமனைகளில் சிறப்பு வார்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி முழுவதும் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து காணப்படுகிறது. தற்பொழுது அக்னி நட்சத்திரம் எனும் கத்திரி வெயில் கொளுத்தி வருகிறது. புதுச்சேரியில் நேற்று தொண்ணூத்தி ஆறு டிகிரி வெயில் பதிவானது. புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் வருகிற பத்தாம் தேதி வரை தொண்ணூத்தி ஆறு புள்ளி எட்டு டிகிரி முதல் நூறு டிகிரி வரை வெப்பம் பதிவாகும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதனால் வெப்ப அழற்சி ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்து ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. இவ்வாறு பாதிக்கப்படுபவர்களுக்கு உடனடியாக முதலுதவி செய்யாவிட்டால் உயிருக்கு ஆபத்து நேரலாம். இந்த நிலையில் வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள பகல் நேரங்களில் பொதுமக்கள் தங்கள் வீடுகளுக்குள்ளேயே முடங்கி கிடக்கின்றனர். புதுவை காரைக்கால் பகுதிகளில் இதுவரை மது போதையில் வெயில் மயக்கத்துடன் ஆறு பேர் சுருண்டு விழுந்து பலியாகி உள்ளனர். புதுவையில் வெயிலின் தாக்கத்தால் மயக்கம் அடைபவர்களுக்கு சிகிச்சை அளிக்க அரசு மருத்துவமனைகளில் அனைத்து மருத்துவ வசதிகளுடன் கூடிய சிறப்பு வார்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன.
இதுகுறித்து சுகாதாரத்துறை இயக்குநர் ஸ்ரீராமுலு கூறியதாவது: புதுவை மாநிலத்தில் வெப்பத்தின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இது மேலும் அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாதிக்கப்படுவோருக்கு சிகிச்சை அளிக்க தற்பொழுது கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஐந்து படுக்கைகள் கொண்ட வார்டும், ராஜீவ்காந்தி மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் ஐந்து படுக்கைகள் கொண்ட வார்டும், அரசு மருத்துவமனையில் இரண்டு படுக்கைகள் கொண்ட வார்டும் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கு அனைத்து மருத்துவ வசதிகளும் தயார் நிலையில் உள்ளது. போதுமான மருந்துகள் கையிருப்பு வைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரமும் மருத்துவர்கள் மற்றும் நர்சுகள் அங்கு பணியில் இருப்பார்கள். வெப்ப அழற்சியால் பொதுமக்கள் யாரும் பாதிக்கப்பட்டால் உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு அவர்களை சிகிச்சைக்கு கொண்டு செல்லலாம் என்றார். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளியம்பாள் திருக்கோவிலில் சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளியம்பாள் திருக்கோவிலில் சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு தீமூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் உபயதாரர் திருஞான சம்பந்தம், விஜயலட்சுமி குடும்பத்தினர், ரவிச்சந்திரன், புனிதா குடும்பத்தினர் மற்றும் அறிவுடைய நம்பி உமாராணி குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் புருஷோத்தமன், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், காளி உபாசகர் பாஸ்கர், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், சங்கீதா ஸ்வீட் ஸ்டால் உரிமையாளர் விஸ்வபாரதி, உஷா ராணி, ஓமிப்பூர் பம்பை முத்து, அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளியம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. சிறுவர்கள், சிறுமியர்கள், குழந்தைகள் உட்பட அனைவரும் பயன்பெறும் வகையில் டென்னிஸ் பந்து கிரிக்கெட் கோடைக்கால பயிற்சி முகாம் பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி மாநிலம் பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் சிறுவர்கள், சிறுமிகள், குழந்தைகள் உட்பட அனைவரும் பயன்பெறும் வகையில் டென்னிஸ் பந்து கிரிக்கெட் கோடைக்கால பயிற்சி முகாம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த விழாவில் tennis ball cricket association of Pondicherry செயலாளர் ரத்ன பாண்டியன் மற்றும் ஊர் பொதுமக்கள், விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இதில் பயிற்சியாளராக Indian tennis ball cricketer Palanivel Sakthivelu நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் முகாமினை விரிவுபடுத்தும் விதமாக லாஸ்பேட்டை தாகூர் கல்லூரி வளாகம், தவளகுப்பம் அரசு பள்ளியிலும் கோடைக்கால பயிற்சி முகாம் நடைபெறுகிறது. பயிற்சியில் பங்கு பெறும் அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்படும் மற்றும் மாநில போட்டி, தென்மண்டலம், தேசிய சாம்பியன்ஷிப், சர்வதேச சாம்பியன்ஷிப் போட்டிகளில் கலந்து கொள்வதற்கு முன்னுரிமை வழங்கப்படும். கடந்த ஆண்டு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இரண்டு நபர் ஜிப்மர் மருத்துவமனையிலும் எட்டு நபர் தபால் துறையிலும் வேலை வாங்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. க நடராசனார் அறக்கட்டளை சார்பாக அமாவாசை தினத்தை ஒட்டி வில்லியனூர் ஏழை மாரியம்மன் கோவில் அருகில் அன்னதானம் மற்றும் கோடை வெப்பத்தை தணிக்க நீர்மோர் வழங்கப்பட்டது. க நடராசனார் அறக்கட்டளை சார்பாக மாதந்தோறும் பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினத்தில் நண்பகல் வேளையில் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக இன்று வில்லியனூர் ஏழை மாரியம்மன் ஆலயத்தின் அருகில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சரவணன் தலைமையில் சுமார் இரண்டாயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் தமிழகம் மற்றும் புதுச்சேரி முழுவதும் கோடை வெப்பத்தின் காரணமாக பொதுமக்களின் தாகத்தை தணிக்கவும் உடலை குளிர்ச்சியாக்கும் விதமாக பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள், பொதுமக்கள் என்று திரளானோர் கலந்து கொண்டனர். ஓமந்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீராம் உயர்நிலைப் பள்ளியில் அசோக் கராத்தே அசோசியேஷன் சார்பாக மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பயிற்சி முகாமின் நிறைவு விழா நடைபெற்றது. அதில் பள்ளியின் முதல்வர் உயர் திரு எஸ் முரளி என்கிற ரகுராமன் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். அசோக் கராத்தே அசோசியேஷன் தலைவர் அசோக் மற்றும் தேசிய அளவிலான சிறப்பு கோச் நந்தினி நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் நிறுவன தலைவர் மற்றும் ஓய்வு பெற்ற முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரர் டாக்டர் சசிகுமார் மற்றும் புதுச்சேரி மாநில சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் தலைவர் மற்றும் ஓய்வு பெற்ற முன்னாள் காவல்துறை அதிகாரி டாக்டர் இளங்கோவன் மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் துணைத் தலைவர் மற்றும் சேவா ரத்ன விருது பெற்ற மனோபாலன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சிறப்புரை ஆற்றினார்கள்.
இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீராம் பள்ளியின் சக ஆசிரியர்களும் மற்றும் அசோக் கராத்தே அசோசியேஷன் கோச்சர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பயிற்சி முகாமில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் மத்தியில் வரவேற்பு கிடைத்து வருகிறது. புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட வம்பா கீரப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவில் பஞ்சாயத்து தேர்ந்தெடுப்பது சம்பந்தமாக இரு தரப்பினருக்கும் இடையே கோஷ்டி சண்டை இருந்துள்ளது. கடந்த பத்து மாதத்திற்கு முன் அரசாங்கத்தால் பூட்டு போட்டு சீல் வைக்கப்பட்டது. பலகட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு இன்று கோவில் தாசில்தார், காவல்துறை ஆய்வாளர் மற்றும் பொதுமக்கள் முன்பு திறக்கப்பட்டது. அதனை அடுத்து சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடிக்கு ஊர் பொதுமக்கள் சால்வை அணிவித்து நன்றி செலுத்தினர். புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் மறைந்த முன்னாள் கௌரவ தலைவர் தோழர் சி எச் பாலமோகனன் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு சம்மேளனம் மற்றும் சுகாதார சம்மேளனத்தின் சார்பில் இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் பட்ட மேற்படிப்பு ஆராய்ச்சி மையத்தில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இரத்த தான முகாமிற்கு சம்மேளன தலைவர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். கௌரவ தலைவர் பிரேமதாசன், சுகாதார சம்மேளன கௌரவ தலைவர் கீதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சம்மேளனத்தின் இணைப்பு சங்க நிர்வாகிகள் இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் சம்மேளன பொருளாளர் கிறிஸ்தோபர், துணைத் தலைவர் வானவரம்பன், துணை பொதுச் செயலாளர் இளங்கோவன், அலுவலக செயலாளர் நந்தகோபால், செயலாளர் லலிதா, சுகாதார சம்மேளன தலைவர் முனுசாமி, பொதுச் செயலாளர் ஜவஹர், பொருளாளர் மணிவாணன், அமைப்பு செயலாளர்கள் ஹரிதாஸ், சுந்தரமூர்த்தி, சுதா, துணை பொதுச் செயலாளர்கள் ஜெகநாதன், சுனிலா குமாரி, துணைத் தலைவர்கள் செல்வி, சதீஷ், ஜெகதீசன், கிரி மற்றும் இணைப்பு சங்க நிர்வாகிகள் சங்கீதா, பாக்கியவதி, இளையதாசன், ஆறுமுகம், பிரகதீஸ்வரன், பாலமுருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முடிவில் இரத்த தானம் செய்த அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட வம்பா கீரப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவில் பஞ்சாயத்து தேர்ந்தெடுப்பது சம்பந்தமாக இரு தரப்பினருக்கும் இடையே கோஷ்டி மோதல் இருந்து வந்துள்ளது. இதனால் கடந்த பத்து மாதத்திற்கு முன்பு அரசாங்கத்தால் கோவிலுக்கு பூட்டு போட்டு சீல் வைக்கப்பட்டது. பலகட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு இன்று கோவில் தாசில்தார், உதயஞ்சாலை காவல் இளைய ஆய்வாளர் மற்றும் பொதுமக்கள் முன்பு திறக்கப்பட்டது. திறக்கப்பட்டு பிறகு பெண்களிடம் ஒப்படைத்தனர்.
அக்கா அண்ணாண்டு போடுங்க, அண்ணாண்டு போடுங்க.
வா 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 வா, ஓர ஓரமா வா, வாங்க வாங்க, உள்ள உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, வாங்க, உள்ள போங்க, உள்ள உள்ள போங்க, வாங்க, உள்ள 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 போ, உள்ள போ, உள்ள போ, போ, உள்ள போங்க.
இல்ல திறந்தா தான் போக முடியாது. உள்ள போ, உள்ள போன.
மீண்டும் முக்கிய செய்திகள். இன்ஜினியரிங், கலை, அறிவியல் உள்ளிட்ட பட்ட படிப்புகளில் சேர இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். சென்டாக் அறிவிப்பு. எடை சிகிச்சையின்போது இளைஞர் பலியான விவகாரம், மருத்துவமனையை மூட உத்தரவு. புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள நிலையில் மக்கள் இந்த அரசால் ஏமாற்றப்பட்டுள்ளனர். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் விமர்சனம். காற்றின் திசை மாறுபாடு காரணமாக புதுச்சேரி காரைக்காலில் இன்று மழைக்கு வாய்ப்பு. நாளை முதல் வெப்பம் குறையக்கூடும் என்றும் ஆய்வு மையம் தகவல். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.